சாய் பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய்பாபாவோட வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை பார்த்து உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயன்பெறலாம். நம்ம சாய் பக்தர்கள் நிறைய பேர் பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறவங்க நிறைய பேர் ஒன்று சேரணும்னு, நாங்கள் வெகு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சாய் பக்தர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாங்கள் அதை சாய் அப்பா கிட்ட கொண்டு சேர்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நம் சாய் அப்பா நிறைவேற்றி வைப்பார். பிரிந்திருப்பவர்கள் சேர்வதற்காகத்தான் இன்னைக்கான பதிவு. இன்றைய கால சூழ்நிலை பார்த்திங்கன்னா பல குடும்பங்களில் நிம்மதி இல்லாமல் போகிறதற்கு காரணம் பார்த்திங்கன்னா உறவுகள் தாங்க. சின்ன சின்ன மனக்கசப்பு கூட பெரிய பிளவுகளால் உண்டாக்கிறது. ஒரு சிலர் தாம் வந்து ஒன்றா இருக்கணும்னு நினச்சா கூட அதை கெடுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள பிளவு ஏற்படுதல், மாமனார் மருமகள், மாமியார் மருமகள், தந்தை மகன், தாய் மகள், இப்படி இரண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாட்டால் பிரிஞ்சிடுறாங்க. பிரிந்த கணவர், பிரிந்த மனைவி, அன்பில்லாத கணவர் மனைவி கிட்ட அன்பாக இருக்கிறதுக்கும், அன்பில்லாத மனைவி கணவரோட அன்பாக பழகிறதுக்கும், பாசம் இல்லாமல் நடந்துக்கிறதுக்கும், மகன் மகள் இது மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளும் ஒற்றுமை இல்லாத உறவுகளும் சேர்ந்து வாழத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 21 நாள் 21 முறை சொல்லிட்டு வரும்போது நம்ம சாய் அப்பாவின் அருளால் நிச்சயமாக பிரிந்த தம்பதியராக இருந்தாலும் சரி, பிரிந்த காதலராக இருந்தாலும் சரி, பிரிந்த உறவுகள், தந்தை மகன் மகள் இது மாதிரி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க.
இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் மாலையிலும் நம் சாய் அப்பாவிற்கு எதிர்க்க ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தினமும் 21 நாட்களுக்கு 21 தடவை படிக்கணும். அல்லது உங்களால் காலையில் படிக்க முடியல அப்படின்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றி 21 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் 21 முறை படித்துவிட்டு வாங்க. பெண்களுடைய மாதாந்திர பிரச்சனை நடக்கும்போது அந்த 5 நாட்களை தவிர்த்து 6வது நாளில் இருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ என்ன மந்திரம்னு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய லட்சுமி நாராயணாய புத்திரமித்ர கலத்திர பந்துனாய பிரியாய பிரேம பிரதாய ஆனந்தாய ஆனந்ததாய மம புத்திரமித்ர கலத்திர பந்து ஐக்கியம் குரு குரு வர்தய வர்தய குடும்பம் ஐக்கியம் குரு குரு வர்த்தய வர்த்தய சீக்கிரம் ஹும்பட் ஸ்வாக. இந்த மந்திரத்தை நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை நான் சொன்னபடி தினமும் 21 நாட்கள் தினமும் 21 முறை தொடர்ந்து நீங்கள் நம்ம சாய் அப்பாவுக்கு நேராக இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வரும்போது பிரிந்த உறவுகள் உங்களுடன் இந்த 21 நாட்களில் சேர்வது நிச்சயம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.